வெறும் டென்த் முடிச்சுட்டு தான் இங்க வேலைக்கு வந்தேன். நான் இங்க வந்து ஒன்பது வருஷம் ஆகுது. நான் இங்க தான் டுவெல்த்தும் படிச்சேன். டுவெல்த்ல ஆர்ட்ஸ் குரூப்ல ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்தேன்.
யூனிவர்சிட்டியில ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கியிருக்கேன். ஆஹ் என்னோட படிப்பு கனவா இருந்துச்சு. என் கனவை நனவாக்குனது எங்க சேர்மன் அப்பா தான்.
பிள்ளைங்க ஏறத்தாழ ஐநூறுக்கும் மேற்பட்ட பிள்ளைகள் பட்ட படிப்பு படித்து இங்கே அடுத்த கட்டத்திற்கு போகிறாங்க. அதுவும்.
திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namtirupur சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.
திருப்பூர் மாவட்டம் அவிநாசியை அடுத்து தெக்கலூர் பகுதியில் அமைந்துள்ள கே பி ஆர் மில் குழுமத்தில் பெண் பணியாளர்கள் கல்வி பிரிவின் சார்பாக தமிழ்நாடு மற்றும் பிறமாநிலங்களிலிருந்து வந்து தங்கி பணிபுரியும் பெண் பணியாளர்களுக்கு வேலையுடன் சேர்த்து இலவச கல்வியும் வழங்கி வருகிறது. இந்த ஒப்பில்லாத கல்வி சேவையில் இதுவரை நாற்பத்தி ஓராயிரம் பெண் பணியாளராக இருந்த மாணவிகள் உயர்கல்வி கற்று பட்டம் பெற்றுள்ளனர். அவர்களில் பலர் உயர் பதவியில் அரசு வேலை, பன்னாட்டு நிறுவனங்களில் உயர் பதவியில் வேலை, வெளிநாடுகளில் வேலை என பல வகையிலும் பலரும் பயன்பெற்றுள்ளனர். குறிப்பாக இந்த ஆண்டு ஐந்தாயிரம் பெண் பணியாளர்கள் இத்திட்டத்தின் கீழ் உயர்கல்வி பெறுகின்றனர். இந்த வகையில் கே பி ஆர் மில் குழும பெண் பணியாளர்கள் கல்வி பிரிவின் பதினொன்றாவது பட்டமளிப்பு விழா திருப்பூர் மாவட்டம் அவிநாசியை அடுத்து தெக்கலூரில் உள்ள கே பி ஆர் மில் குழும வளாகத்தில் உள்ள உளரங்கில் நடைபெற்றது. இந்த ஆண்டு ஐநூற்று எழுபத்தொன்பது பெண் பணியாளர்கள் உயர்கல்வி முடித்து பட்டம் பெற்றுள்ளனர். பட்டம் பெற்ற பெண் பணியாளர் மாணவிகளை ஊக்குவிக்கும் வகையில் முதல் பதினொன்று இடங்களை பிடித்த மாணவிகளுக்கு தங்கம், வெள்ளி மற்றும் வெண்கல பதக்கங்கள் வழங்கப்பட்டது. மேலும் முதல் இடத்தை பிடித்த மாணவிகளுக்கு தலா ஐந்தாயிரம் ரூபாய்க்கான காசோலையும் வழங்கப்பட்டது. கே பி ஆர் மில் குழும தலைவர் கே பி ராமசாமி தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் தமிழ்நாடு அரசு உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் மற்றும் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு பெண் பணியாளர் மாணவிகளுக்கு பட்டம் மற்றும் பதக்கங்களை வழங்கி சிறப்புரையாற்றினர்.
ஜெயசீலா, நான் திருப்பத்தூர் மாவட்டத்துல இருந்து வரேன். First of all, I have to take this time to thank my our honourable chairman அப்பா. நான் வெறும் டென்த் முடிச்சுட்டு தான் இங்க வேலைக்கு வந்தேன். நான் இங்க வந்து ஒன்பது வருஷம் ஆகுது. நான் இங்க தான் டுவெல்த்தும் படிச்சேன். டுவெல்த்ல ஆர்ட்ஸ் குரூப்ல ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்தேன். ஆயிரத்தி நூத்தி முப்ப ஆயிரத்தி இருநூறுக்கு ஆயிரத்தி நூத்தி முப்பத்தி மூணு மார்க் எடுத்தேன். ரெண்டு சப்ஜெக்ட்ல காமர்ஸ்லயும் அக்கௌண்டன்ஸ்லயும் சென்டம் எடுத்திருக்கேன். ஃபர்ஸ்ட் டிகிரி நான் இங்க தான் படிச்சேன். பிகாம் சிஏ த்ரீ இயர்ஸ் நான் இங்க தான் படிச்சேன். அடுத்து எம்காம் கோர்ஸ் எடுத்தேன். எம்காம் டூ இயர்ஸ் இங்க தான் படிச்சேன். யூனிவர்சிட்டி லெவல்ல செகண்ட் ரேங்க் வாங்கினேன். அதுக்கான கான்வெகேஷன் வந்து எங்களுக்கு சென்னையில லாஸ்ட் அக்டோபர் டுவெண்ட்டி ஒன் நடந்துச்சு. அதுல எங்க சேர்மன் சேர்மன் அப்பா வந்து எங்களை பிளைட்ல வந்து கவர்னர் கையால வாங்குறதுக்கு, பட்டம் வாங்குறதுக்கு எங்களை அனுப்பிச்சு வச்சாங்க. இது வரைக்கும் நாங்க பிளைட்டை தூரமா இருந்து கூட பார்த்தது இல்ல. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. My mother was very happy to tell all the relatives in my home town. இந்த நேரத்துல நான் ரொம்ப பெரிய thanks சொல்லியிருக்கேன் சேர்மன் அப்பாக்கு. நான் வந்து ஒன்பது வருஷத்துல இங்க வந்து நான் நிறைய விஷயம் கத்துக்கிட்டேன். படிப்புல மட்டும் இல்ல, நிறைய விஷயத்துலயுமே இங்க அந்தந்த ஒரு ஒரு பொண்ணுங்களுக்கு ஒரு ஒரு ஸ்கில் இருக்கும். ஸ்போர்ட்ஸ் ஸ்போர்ட்ஸ் டான்ஸ், யோகா, எல்லா எல்லா ஃபெசிலிட்டிஸுமே எங்க ஹாஸ்டல்ல பண்ணி தந்திருக்காங்க.
நான் வந்து இப்- இதோட வந்து நிறுத்தல, இப்ப எம்பிஏ கோர்ஸ் பண்ணிட்டு இருக்கேன். On the other hand, I have preparing government exams, group like group four, group two எக்ஸாம்ஸ்ல prepare பண்ணிட்டு இருக்கேன். கண்டிப்பா அடுத்து என்னோட கோல் வந்து கவர்மெண்ட் ஜாப் வாங்கணுங்கிறதா. இன்னைக்கு வந்து மினிஸ்டர் கையால நாங்க வந்து school education minister, higher education minister கையாலையும் நாங்க வந்து பட்டம் வாங்கினோம். இந்த மூமெண்ட் வந்து அன்ஃபர்கெட்டபிள் மூமெண்ட் எங்க லைஃப்ல. இதுக்காக ரொம்ப thanks சொல்லியிருக்கேன்.
ஃபேமிலி பேக்ரவுண்டு அவர்
எனக்கு அப்- எனக்கு அப்பா இல்ல, அம்மா மட்டும்தான். டென்த்துக்கு மேல எங்க வீட்ல நான் படிக்க வைக்க முடியல. வேலைக்கு போற சுச்சுவேஷன். என் ஃப்ரெண்ட் மூலியமா தான் நான் இங்க வேலைக்கு வந்து சேர்ந்தேன்.
நான் ஈரோடு மாவட்டத்துல இருந்து வரேன். நான் கேபிஆர் நீலாம்பூர்ல அஞ்சு வருஷமா வேலை பார்த்துட்டு இருக்கேன். ஃபர்ஸ்ட் டிகிரியும் நான் இங்கதான் படிச்சேன். டுவெல்த் முடிச்சதுக்கு அப்புறம் எங்க அப்பா அம்மானால படிக்க முடிய வைக்க முடியல. அதனால நான் இங்க வந்து படிச்சேன். யூஜி முடிச்சுட்டு இப்ப பிஜில யூனிவர்சிட்டியில ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கியிருக்கேன். ஆஹ் என்னோட படிப்பு கனவா இருந்துச்சு. என் கனவை நனவாக்குனது எங்க சேர்மன் அப்பா தான். ஆஹ் ஏ- இந்த மாதிரி படிக்க முடியாம எவ்வளவு பிள்ளைங்க எவ்வளவு உலக உலகத்துல இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு ஒருத்தரையும் எங்க சேர்மன் அப்பா படிக்க வச்சுட்டு தான் இருக்காங்க. இந்த மாதிரி வாய்ப்பு தேடி நிறைய பொண்ணுங்க இருக்காங்க. அவங்களுக்கு கேபிஆர் ஒரு பெஸ்ட் இதா இருக்கும். அதே மாதிரி பிளைட்டுங்கிறது நாங்கெல்லாம் பார்த்தது கூட இல்ல. எங்க நாங்க ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்குனதுனால எங்க சேர்மன் அப்பா எங்க எல்லாத்தையுமே பிளைட்ல கூட்டிட்டு போனாங்க. ஆஹ் ஒரு பொண்ணு தனியா நிக்கணும், இந்த வா- சுதந்திரத்துல வாழ முடியும் அப்படிங்கிறது எங்க சேர்மன் அப்பானாலதான் எங்க ச- கனவு நனவானது. ஆஹ் இப்ப ச- எந்த ஒரு இண்டஸ்ட்ரியிலயுமே வேலை பார்த்த பொண்ணுங்க அடுத்த இண்டஸ்ட்ரிக்கு வேலைக்கு போக அலோ பண்ண மாட்டாங்க. எங்க சேர்மன் அப்பா இங்க படிச்சுட்டு அடுத்து அடுத்தடுத்த லெவலுக்கு போகணும், எங்க பொண்ணுங்க அடுத்த பிளேஸ்மெண்ட்ல செலக்ட் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய ஃபெசிலிட்டிஸ் பண்ணி தந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம குரூப் ஃபோர், குரூப் டூ இந்த மாதிரி கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ்க்கும் நிறைய பண்ணி கொண்டு இருக்காங்க. மேலும் அதே மாதிரி நாற்பதாயிரத்துக்கு மேல இப்ப பட்டம் வாங்கியிருக்காங்க. இந்த வருஷம் மட்டும் ஐநூத்தி எழுபது பேர் வாங்குறோம். அடுத்த வருஷமும் இதே மாதிரி நிறைய பேர்த்த படிக்க வச்சுட்டே இருக்கணும். இதுதான் நான் இந்த டைம்ல கேட்டுக்கிறேன் எங்க சேர்மன் அப்பா. எங்க அப்பா அம்மாவுக்கு இது ரொம்ப பெருமையா இருக்கு. ச- எப்படி சொல்றதுன்னு தெரியல. ரொம்ப thanks சொல்லணும்னா எங்க ஹெச்ஆர் டீம்ல இருக்க எல்லாருமே, எங்க சாருங்க, H R managers and E D sir, chairman sir எல்லாருமே இதுக்கு ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். ரொம்ப thanks.
உழைத்த பிறகு படித்து மீண்டும் அதை நாட்டுக்கு நம்மால் என்ன செய்ய முடியும்? இந்த சொசைட்டிலேருந்து நான் என்ன நான் பயன்பெற்றனோ அதை மீண்டும் அந்த சொசைட்டிக்கு நான் திருப்பி தருகின்ற ஒரு நிகழ்வாக நம்முடைய சேர்மன் ஐயா கே பி ராமசாமி மிக ஒரு எடுத்த முன்னெடுப்பின் காரணமாக எனக்கு இத்தனை பிள்ளைங்க, ஏறத்தாழ ஐநூறுக்கும் மேற்பட்ட பிள்ளைகள் பட்ட படிக்க போகிறாங்க, அடுத்த கட்டத்திற்கு போகிறாங்க. அதுவும் தன்னுடைய நிறுவனத்துக்கு இன்னொரு நிறுவனத்துக்கு நீங்கள் போங்க, இன்னும் உயர்ந்துக்கு வாங்க என்று நினைக்கக்கூடிய ஒரு உயர்ந்த உள்ளம் படைத்த நிறுவனம் தான் கேபிஆர் பார்க்கிறோம். ஆக அந்த விதத்தில் நம்முடைய மாணவர்களுக்கு உயர்கல்வித்துறை அமைச்சோடு பட்டமளிப்பு விழா கலந்து கொண்டு அன்னைக்கு நம்முடைய திராவிட மாடல் அரசு மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் சொல்றது, பொம்பளை பிள்ளைங்க நிறையா படிக்கணும், நிறையா படிக்கணும் தான் சொல்லுவாங்க. அதை தான் வலியுறுத்தி பேசும்போது கூட நம்முடைய மாண்புமிகு உயர்கல்வித்துறை அமைச்சர் சொல்லும் பொழுது, பிள்ளைங்களை படியுங்கள், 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 படிப்புக்கு தடையாக எது வந்தாலும் நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம் என்று சொல்லக்கூடிய முதலமைச்சரை தமிழ்நாட்டில் தொடர்ந்து இது போன்ற நல்ல முன்னெடுப்புகளை தொடர்ந்து அவர் எடுத்து கண்டிப்பாக துறையினுடைய அமைச்சர்களாக நாங்கள் கண்டிப்பாக இது போன்ற நிகழ்வுகள் நாங்கள் தவறாமல் நாங்கள் பங்கு பெறுவோம் உறுதியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். பத்திரிகை துறைக்கு கூட நன்றி ஊடகத்தின் வாயிலாக இது போன்ற முன்னெடுப்பை எடுக்கக்கூடிய கேபிஆரை பற்றி, குறிப்பாக இந்த நிறுவனத்தை பற்றி மக்கள் வந்து எடுத்துக்கொள்கிறாங்க. இங்கே வேலை மட்டும் கொடுக்கல, பிள்ளைங்களுக்கு தேவையான படிப்பையும் வழங்குறாங்க. பொருளாதாரம் ஒரு தடையாக இருந்ததுன்னு சொன்னால் அதையும் நானே பார்த்துக் கொள்கிறேன் அளவுக்கு இன்னைக்கு அவர் எடுக்கின்ற முன்னெடுப்பு நீங்களும் உங்களுடைய பாராட்டுகளை மக்களிடம் கொண்டு சேர்க்கணும்.
Cross cross.